அனைவருக்கும் வணக்கம். மேசராசனையர்களுக்கு தலைகீழாய் திடீர் மாற்றம், கடன், ஏமாற்றம், துரோகம் அனைத்தும் மறையும் காலம் மேசராசிக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் ஆட்சி பலத்துடன் பெயர்ச்சியாகும் செவ்வாயால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா மேசராசனையர்களுக்கு செவ்வாயினுடைய இந்த பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். சிம்மத்தில் கேதுவும், கன்னிராசி சுக்கிரனும், துலாம் ராசியில் சூரியன் நீச்சம் பெற்றும் புதனும் சஞ்சரிக்கிறாங்க. துலாம் ராசியில் சஞ்சரித்த செவ்வாய் தற்போது விருச்சக ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஆட்சி பலம் பெறுகிறாரு. அதே போல் கும்பத்தில் சனி வக்ரகதியில் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேசராசனையர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மேசராசியை சேர்ந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய ஆட்சி பலத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது முதலாவதாக செவ்வாயை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் ஒரு ஜாதகத்திற்கு சொந்த வீடு, இனிய மனவாழ்க்கை, செல்வம் அளிக்கும் பூமிக்காரகன் செவ்வாய் கிரகத்தினுடைய சூட்சமங்கள் பற்றி பல கிரகங்கள் அறிவுறுத்துகின்றன. அந்த வகையில் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜாதகர் உடற்பயிற்சி கூடங்களில் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சிகளை செய்பவர்கள் பெரும்பாலும் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள் என்கின்றது ஜோதிடம். ஜோதிட சாஸ்திரத்தில் பூமிக்காரகன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் இளமை துடிப்புள்ள கிரகம். செவ்வாய் சிவந்த நிறம் கொண்டவர் என்பதால் சிவப்பு நிறத்திற்கு இவரே அதிபதியாகிறார். பூமிக்காரகன் என்பதால் மண்ணில் செய்யக்கூடிய விஷயங்கள், மண்ணால் செய்யக்கூடிய மண்பாண்டங்கள், நெருப்பு சம்பந்தமான வேலைகள், ரத்தம் சம்பந்தப்பட்ட மருத்துவ விஷயங்கள், ஆயுதம் சம்பந்தப்பட்ட இராணுவம், பவளம், துவரம் பருப்பு, வீரியம், இராணுவ தலைமை ஆகியவற்றிற்கு அதிபதியாகிறார். நவகிரகங்களில் மனதை இளமையாக வைத்திருப்பவர் புதன் என்றால் உடலை இளமையாக வைத்திருப்பவர் செவ்வாய். ஆரோக்கியமான முறுக்கேறிய உடல் செவ்வாயை குறிக்கும். மிகச்சிறந்த விளையாட்டு வீரர்கள், போர் வீரர்களை உருவாக்குவதும் செவ்வாய்தான். குழந்தை முதல் வயோதிக பருவம் வரையிலான மனித வாழ்க்கையில் முப்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட இளைய பருவ செவ்வாய் குறிக்கிறார். இந்த காலகட்டத்தில் தான் முன் யோசனை இல்லாமல் தடாலடியாக நம்மை ஏதேனும் காரியங்கள்ல இறங்க வைப்பார். பொதுவாக பலம் வாய்ந்த செவ்வாயினுடைய தசை ஒருவருக்கு நடக்குமானால் அவருக்கு உடலை பாதுகாக்கும் ஆர்வம் வரும். உடற்பயிற்சி நிலையங்களில் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சிகளை செய்பவர்கள் பெரும்பாலும் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். ஜாதகத்தில் செவ்வாய் வலுப்பெற்று இருப்பதை பொறுத்தே சொந்த வீடு, நிலம், மாட்டு பண்ணை, பண்ணை வீடுகள் அமைத்து தர காரணமாக இருப்பார். கூடவே மற்ற சுபகிரகங்களுடைய பார்வை இருந்தால்தான் அவற்றை முழுமையாக அனுபவிக்க முடியும். தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்தோடு செவ்வாய் சம்பந்தப்பட்டால் ஒருவரை விளையாட்டு, உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட துறைகளில் பொருளீட்ட வைப்பார். பூமி சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் தொழிலிலும் ஜாதகர் கொடிகட்டி பறப்பாரு. அபாரமான லாபம் தருவதும் வீடு கட்டி விற்கும் பில்டர்களுக்கு கோடிக்கணக்கில் பணத்தை அள்ளி தருபவர் இவர்தான். செவ்வாயினுடைய இன்னொரு வீடான விருச்சகம் காலபுருஷ தத்துவத்தில் எட்டாம் இடமாக வருவதால் இன்சூரன்ஸ், மார்க்கெட்டிங் போன்ற துறைகளில் லாபம் ஈட்ட செய்வாரு. ஒருவர் செய்யும் வேலை, தொழில் போன்றவற்றை குறிக்கும் பத்தாம் இடம் எனும் தொழில் ஸ்தானம் விருச்சகத்தோடு சம்பந்தப்படும் நிலையில் சிலருக்கு கமிஷன் வகையில் லாபம் பெறும் தொழிலாக அமையும் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. அந்த வகையில் மேசராசனையர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, புதனோடு சேர்ந்திருந்த செவ்வாய் ஏழிலிருந்து ராசியை பார்க்கிறார். ராசிநாதனை எட்டாம் பார்வையாக தனஸ்தானத்தை பார்வையிட பஞ்சமாதிபதி ஆறில் அமர்ந்திருப்பது என்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இதன் காரணமாக மேசராசினியர்களான நீங்கள் எதை முனைப்போடு செய்யக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். துணிச்சல் அதிகரிக்குங்க. வருவதை பார்த்து கொள்ளலாம் என்று வேகத்தோடு காரியமாற்றக்கூடிய ஒரு தருணம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. ஆரோக்கியம் உங்களுக்கு உற்சாகம் பிறக்க இருக்கு. இவ்வளவு நாட்களாக உடல் உபாதைகளால் அவதிப்பட்டு வந்த உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல அதிகாரிகள் பாராட்டுவாங்க. நீங்கள் எதிர்பார்த்த சில காரியங்கள் அவரால் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. காரணமே இல்லாம உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல் கலைஞர்களுக்கு ஆக்கப்பூர்வமான ஒப்பந்தங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக உங்களுக்கு கிடைக்க இருக்கு. இதன் காரணமாக லாபம் அதிகரிக்க இருக்குதுங்க. இதன் பணவரவு அதிகரிக்கும் பட்சத்தில் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்க இருக்கு. வேலையில் புதிய மாற்றத்தையும் உபரி வருமானத்தையும் பெற வாய்ப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம தொழிலில் சில சுணக்கங்கள் வரலாங்க. போட்டியாளர்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கவனக்குறைவால் சில வாய்ப்புகளை ஒப்பந்தங்களை இழக்க நேரிடலாம். சுப விரயங்கள் கூடுதலாக இருக்குங்க. கூடுமானவரை மேசராசினியர்களான நீங்கள் ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ள வேண்டும். ஐந்தில் கேது இருப்பதால் பிள்ளைகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. அவர்கள் என்ன செய்கிறார், எங்கு செல்கிறார்கள் என்பதை கவனத்தோடு ஆராய்ந்து கொள்வது நல்லது. அது மட்டுமில்லாம லாபஸ்தானத்தில் வக்ரகதியில் சஞ்சரிக்கும் சனி பகவானோடு ராகு இணைந்து சஞ்சரிப்பதால் மேசராசினியர்களான உங்களுக்கு வருமானம் என்பது திருப்திகரமாக இருக்குங்க. இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் குரு சஞ்சரிப்பதால் வரவுக்கேற்ற செலவுகள் சற்று அதிகமாகவே இருக்குங்க. கலத்திரஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது அவசியங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல ஒரு சில தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்பட்டு அதன் பிறகே நல்ல ஒரு வரன் அமையுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவியிடையே கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும். ஒருவருக்கொருவர் சற்று அனுசரித்து விட்டு கொடுத்து நடந்து கொள்வது குடும்ப நலனுக்கு உகந்ததுங்க. வெளியூர் பயணங்களின் போது பணம் மற்றும் உடைமைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்க. ஏன்னா களவு போவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரகநிலை முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியம். மேசராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறைக்கு அதிகாரம் கொண்டுள்ள சனி பகவான் லாபஸ்தானத்தில் ராகுவுடன் சேர்ந்திருப்பதால் பணிச்சுமையும் அதிகமாக இருக்குங்க. இருந்தாலும் நிர்வாகத்தினர் மற்றும் மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு பாராட்டுதல்கள் கிடைக்க இருக்கு என்பது தெளிவுபடுத்துது. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் அத்தகையோருக்கு சிறு பதவி உயர்வையும் தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. மேசராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் கொடுப்பதில் சனி பகவானுக்கும் ராகுவிற்கும் சமமான கிரகம் வேறு கிடையாது என கூறுகிறது புராதன ஜோதிட கிரகங்கள். அந்த உண்மையை காலகட்டங்களை நீங்கள் அனுபவத்தில் பார்க்கலாங்க. சந்தை நிலவரம் லாபகரமாக அமையிருக்கு. உங்களுடைய சரக்குகளுக்கு நல்ல ஒரு விலையும் லாபமும் கிடைக்க இருக்குங்க. கூட்டாளிகளும் ஒத்துழைப்பாங்க. தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்யலாம். புதிய முயற்சிகள்ல முதலீடு செய்வதற்கு ஏற்ற ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். வெளியூர் பயணங்கள் லாபகரமாக இருக்குங்க. புதிய விற்பனை கிளைகள் திறப்பதற்கு ஆதரவாக சஞ்சரிக்குதுங்க. கிரக நிலைகள் சனி பகவானும் ராகுவும் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு எளிதில் கிடைக்கும் என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. அதே போல் இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் மேசராசினியர்களான உங்களுக்கு குறிப்பாக மாணவ மாணவிகளுக்கு மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வித்யாகாரகரான புதன் கல்வித்துறையுடன் தொடர்புள்ள மற்ற கிரகங்களுடன் சுபபலம் பெற்று வருவதால் மாணவ மாணவிகள் அனைவருக்குமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. இந்த காலகட்டங்கள்ல மேசராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் வீட்டிற்கு அருகிலுள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.